Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 2.9 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு 2.9 இது வந்து பேஜ் நம்பர் 46 இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். 7 × 5 × 3 × 2 + 3 என்பது ஒரு பகு எண்ணா? உனது விடையை நியாயப்படுத்துக. இது வந்து ஒரு பகு எண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்குள்ள காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது எப்படி வந்து நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. கண்டிப்பாக இந்த கொடுக்கப்பட்ட எண் இருக்கலாம், 7 × 5 × 3 × 2 + 3. ஸோ அது வந்து ஒரு பகு எண் தான். பகு எண், அதாவது பகு எண்ணா வகுப்படக்கூடிய எண், மற்ற எண்களால் வகுப்படக்கூடிய எண். சரியா? பகா எண்ணா ஒன்றாம் நம்பராலையும் நம்ம எடுத்துக்கக்கூடிய அதே எண்ணாலையும் மட்டும்தான் வகுப்படும். இப்போ ஆம்னு எழுதிக்கோங்க. ஆம், கொடுக்கப்பட்ட எண் ஒரு பகு எண்ணாகும். இதை நம்ம சால்வ் பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடிய எண் வந்து கண்டிப்பாக எண்ணோட ஒரு மதிப்பு வந்து பகு எண்ணாக தான் இருக்கும். ஆம், கொடுக்கப்பட்ட எண் ஒரு பகு எண்ணாகும். ஏனெனில் 7 × 5 × 3 × 2 + 1 + 3 = 3 வந்து இதில் வெளியே எடுத்துட்டிங்கன்னா, இதில் 3 வெளியே எடுத்துட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? 7 × 5 × 2 ப்ளஸ் இதை 3 வெளியே எடுத்துட்டிங்க, அப்போது மிச்சம் வந்து 1 தான் இருக்கும். சரியா? அப்போ 3 7 35, 35க்கு 2 70 ப்ளஸ் 1, இது வந்து 70ன்னு கிடைக்கும், ப்ளஸ் 1. அப்போ 3, இது வந்து பெருக்கல் இருக்குது, 3 × 70 + 1 71. இது ரெண்டுமே நமக்கு வந்து பகா எண் தான். 3 ஒரு பகா எண், 71 ஒரு பகா எண். இந்த ரெண்டு எண்களுமே ஒன்றாவது நம்பராலையும் நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த அதே எண்களாலையும் மட்டும்தான் வகுப்படும். ஒன்றாலையும் தன்னாலையும் ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும்தான் வகுப்படக்கூடிய எண்களை பகா எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? இதனோட பெருக்கற்பலன் என்ன? 213. இதனோட பெருக்கல் பலன் வந்து 213. இது வந்து இது ரெண்டுமே பகா எண்களாக இருந்தாலும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆன்சர் வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு பகு எண். சரியா? 3ஆல் வகுப்படும். இதாக ஒரு ஒன்றாம் நம்பராலையும் இந்த எண்ணாலையும் மட்டும் வகுப்படாது இது. சரியா? ஒன்றாம் நம்பரால் வகுப்படும். அதுக்கப்புறம் மூணாம் நம்பரால் வகுப்படும். 7 3 21, 1 3 3 வருமா? அதுக்கப்புறம் 71வது வாய்ப்பாடால் வகுப்படும். இப்படி நம்ம எடுத்திருக்கக்கூடிய அந்த நமக்கு வந்திருக்கக்கூடிய அந்த இரு எண்களும் பகா எண்களாக இருந்தாலும் அதனோட பெருக்கல் பலன் வந்து நம்ம காரணிப்படுத்தினா கண்டிப்பாக அது ஒரு பகு எண்ணாக தான் இருக்கும். சரியா? இன்னொரு எக்ஸாம்பிள், சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது ரெண்டும் பகா எண்கள். 3 ஒரு பகா எண், 7 ஒரு பகா எண். சரி, ரெண்டே பெருக்குனா என்ன கிடைக்கும்? 21. மூவேல் 21. 21ங்கிறது வந்து ஒரு பகு எண். அப்போ இரண்டு பகா எண்களின் பெருக்கல் ஒரு பகு எண். சரியா? இது வந்து ஒன்றாம் நம்பரால், மூணாம் நம்பரால், ஏழாம் நம்பரால், 21வது நம்பரால் வகுப்படக்கூடிய எண். அப்போ இது ஒரு பகு எண். அதே மாதிரி தான் இதுவும். இந்த ரெண்டு பகா காரணியாக இருந்தாலும் நமக்கு அதுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து ஒரு பகு எண். சரியா? அப்போ ஆன்சர் எப்படி எழுதிடலாம்? கொடுக்கப்பட்ட எண்ணானது இரு பகா எண்களின் பெருக்கல் பலனாக காரணிப்படுத்தப்படுவதால் இரண்டு பகா எண்கள் 3 இன்ட்டு 71 அப்படின்னு ரெண்டு பகா காரணிகளின் பகா எண்களின் பெருக்கல் பலனாக ரெண்டு பகா எண்களின் பெருக்கல் பலனாக காரணிப்படுத்தப்படுறதுனால இது ஒரு பகு எண்ணாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்பட்டது. சரியா? நம்ம இந்த சிம்பிள் எக்ஸாம்பிளை வச்சு நம்ம சொல்லிடலாம், கொடுக்கப்பட்ட எண் வந்து ஒரு பகு எண் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். நமக்கு இதில் கிடைச்சிருக்கிறது வந்து பகா எண்கள் கிடைச்சிருக்கிறதுனால இதை வச்சு நம்ம கன்ஃபார்மாக சரி ஃபைனலாக ஆன்சர் எழுதிடலாம். சரியா? கொடுக்கப்பட்ட எண்ணானது இரு பகா எண்களின் பெருக்கல் பலனாக காரணிப்படுத்தப்படுவதால் அது ஒரு பகு எண்ணாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட எடுத்துக்காட்டு கணக்கு 2.9 வந்து முடியுது. Thank you.